அது இடைக்கல அவர் தும்பு கதை என்ன சொல்லிட்டார் தும்பு கதை சொன்னதில் அவர் பிரச்சனை இல்லை ஏனென்றால் அவர் என்ன தும்பு கட்டை அவர் சொன்னது தன்னுடைய கட்சியிலிருந்து முதலமைச்சராக நிப்பாட்ட போறால் தும்பு கட்டையா இருக்கும் நாங்க எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அந்த நாள் வருகிற போது யார் இந்த தும்பு என்பது எங்கள் எல்லாருக்கும் தெரிய வரும் நாங்களும் தேடிக்கொண்டிருக்கிறோம் யார் அந்த தும்பு கட்டை அது அவரே சொல்லியிருக்கிறார் தண்ட கட்சிக்காரனை பற்றி எல்லாம் தண்ட கட்சி சார்பில் நிப்பாட்ட போகிறால் ஒரு துப்புக்கட்டையாக இருக்கு கொண்டு முன்னறிஞ்சு சுடுத்துருக்காங்க அப்படியே அது என்ன இலக்கரமாக சொன்ன ஒரு விஷயமா நான் பார்க்கவே இல்லை ஆனால் கட்சியில் கூட ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு சில சிறப்பு பலர் எனக்கு சொன்னாங்க ஐயா கூட அப்புறம் ஒரு பத்திரிகை எழுதியது என்ன சுமந்திரனுக்கு மானம் ரோசன் சூடு எதுவும் இருந்தால் போகாரா சந்திப்பு கண்டு அப்படியான ஒரு விஷயமே இல்லை நான் சந்திப்புக்கு போ போனேன் நான் ஆனால் ஐயாட்ட சொன்னேன் கட்சிக்குள்ள ஒரு சின்ன சிலசிறப்பு இருக்குது அப்படியே நாங்கள் சந்திக்கிற இடத்தை மாற்றுவோம் ஐயா சொன்னோம் அவர் சொன்ன சரி அவருக்கு சொன்னால் அவர் சொன்ன ரொம்ப சரி சரி சரிதான் இடத்த மாற்றிடுவோம் இடத்த மாற்றிடுவோம் அப்போ அந்த சந்திக்கிற இடம் சம்பந்தமான விஷயத்தில் சில வேளையில் மக்களுக்கு ஒரு உணர்வுமான அந்த வாய்ப்புகள் இருக்கலாம் நாங்கள் இல்லைன்னு சொல்லி அந்த உணர்வுகளை நாங்கள் மதிக்கிறோம் அதால் யாருக்கும் சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தால் அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சங்கடங்கள் ஏற்படலாம் ஆனால் ஒட்டுமொத்தமாக மொத்தமாக நாங்கள் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும் ஒருவரோடும் நாங்கள் கூட்டாட்சி அமைக்கவில்லை இது பொய்யான ஒரு பிரச்சாரம் இவரோட கூட்டச்சரிக்கா அவரோட கூட்டச்சரிட கூட்டச்சரியில்லை மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையின் பிரகாரம் நாங்கள் அதிகாரத்தை கோருகிற ஒரு அரசியல் கட்சி அந்த அதிகாரத்துக்கு எங்களை நியமிப்பதாக மக்கள் தீர்ப்பளித்த பிறகு அதுக்கு குறுக்க ஒருவரும் என்று அவர்களுக்கு நாங்கள் எச்சரிக்கை கொடுக்கிறோம் தங்களால் வர முடியாது எங்களை விட தங்களுக்கு ஆசனங்கள் குறைய ஆனபடியா இன்னொருவரோட சேர்ந்து அணி சேர்ந்து போட்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட என்று காட்ட இந்த பம்மாத்து வேலையை செய்ய முடியாது உங்களுக்கு நாங்கள் கொடுக்க ஒரு எச்சரிக்கை நீங்களாகவே தான சொல்லு நீங்கள் அதிகாசிரியம் உள்ளவர்களுக்கு தான் சமையலை கொடுக்கறது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக பகிரங்கமாக சொன்னவர்கள் கட்சி என்று சொன்னவர்கள் ஐயா நேரம் சொன்னார் ஒருமையில கட்சி எந்த கட்சிக்கு கூடுதலான உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அந்த கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்று சொன்னவர்கள் திடீரென்று கொஞ்ச நாளையில கட்சி என்று சொல்லப்பட்டு அணி அணி இருக்கிற உதிரியல் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கொண்டு நாங்கள் இப்ப உங்களை விட கூட எப்படி அணி மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கலையே மக்கள் அப்படி தீர்ப்பு கொடுக்கணும் எல்லாரும் சேர்ந்து இந்த பதினொன்று அந்த பாவம் அந்த உடவே எல்லாம் பணம் எடுக்கிறவங்களுக்கு பெரிய கஷ்டமா இருந்திருக்கும் அந்த அளவு நீட்டுக்கு அகல் நிக்கிறாங்க அந்த அணி கனவராமானதான எடுத்திருக்கலாம் அவ்வளவு பேரும் சேர்ந்து நின்றா தானே தமிழகம் சவால் பண்ணிடலாம் மொத்தம் மனம் புரோசன் அவங்களுக்கு தான் இல்லை நாங்கள் அணி என்று சொல்லி கொண்டு வந்து தனி கட்சியை விழுப்புறதுக்கு அணி சேர்ந்து இருக்கிற கூட்டம் அவரு எச்சரிக்கையாக சொல்லுறான் இது சரி வராது மக்களுடைய ஆணையை மீறுகிறவர்கள் நீங்கள் அப்படியாக செய்யப்பட்டார் வெளியில சொல்றது மக்களுடைய ஆணைக்கு மதிப்பளிக்கிற வேண்டும் ஆனால் செய்கிறது இப்படியான திறமறைவில் இருட்டில் போய் சந்திக்கிறது இப்படிப்பட்டவன இல்லை நான் சந்திக்கல என்று சொல்றது கண்ட கண்ட எல்லாரையும் கூட்டி வச்சுக்கொண்டு அணிசேர்த்துக்கு வச்சு பெரிய நீட்டுக்கு வச்சுக்கொண்டு நாங்கள் தமிழர் சேட்டு விழுத்திரம் பெறணும்னு சொல்றது இது ஒன்றும் சரி வராது ஒண்ணுமே சரிகிறாங்க யாழ்ப்பாணம் மாவட்டத்துல பதினேழு சபைகள் இருக்குது ஒன்றாண்டுல எங்களுக்கு அது கூடிய எண்ணிக்கை இல்லாமல் இருக்கலாம் நாங்கள் சொன்ன கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டதாக சொல்லிவிட்டு அதை மறுதளிப்பதற்காக கபடத்தனமாக பலர் செயற்படுகிற காரணத்தினால பதினேழு சபைகளையும் நாங்கள் ஆட்சி அமைப்போம்